Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல ஸ்பைசியான ஒரு மோமோஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்பைசி க்ரீன் வெஜ் மோமோஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இந்த மோமோஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது மேல் மாவுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துருவோம். ஒரு பிளெண்டர் அப்படி இல்லாட்டி மிக்சி ஜாரில் பத்து பல் பூண்டு உரிச்சு எடுத்து சேர்த்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் மேலே சீவிட்டு சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்து ஒரு கைப்பிடி புதினா இலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கொஞ்சம் போல் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து கூடவே ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இது நைஸாக இருக்குது. இதை நாம் அப்படியே இந்த மாவில் சேர்த்து கலந்து எடுக்க போகிறது கிடையாது. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுருவோம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்து கூடவே கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் விட்டு இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க அந்த க்ரீன் ஜூஸை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்ததால் நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை கப்பு மாவு சேர்த்தேன். இதை ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஃபில்லிங்ஸ் ரெடியான உடனே நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம் மோமோஸு. இப்போ ஃபில்லிங்ஸ்க்கு ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி எடுத்துகிட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டு அதுக்கடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்து கலந்து விட்டாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை மிளகாய் நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கப்பு வெங்காயம் நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் கலந்து விட்டு ஒரு கப்பு மஷ்ரூம் நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து அரை கப்பு கொரகொரப்பாக அரைச்செடுத்த பீன்ஸ், அரை கப்பு கொரகொரப்பாக அரைச்ச கேரட், அதே மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு ரெண்டு கப்பு கோஸ் சேர்த்தாச்சு. கால் கப்பு பொடியாக கட் பண்ண க்ரீன் கேப்சிகம், கால் கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்தாச்சு. எல்லாம் கலந்தும் விட்டாச்சு. இப்போ சாஸ் சேர்த்துருவோம். அரை ஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ், அரை ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர், உப்பு தேவையான அளவு, ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் அஜினோமோட்டோ சேர்த்துக்கலாம். எப்போது ஒரு நாள் சேர்க்கறது தப்பு கிடையாது, அடிக்கடி தான் சேர்க்கக்கூடாது. இந்த அஜினோமோட்டோ சேர்த்தோம்னாக்கா இந்த சைனீஸ் ஃப்ளேவர் அப்படியே கிடைக்குது. இப்போ நம்ம கலந்து எடுத்துகிட்டு தனியாக ஆற வச்சு வச்சுருவோம். இப்போ நம்ம மேல் மாவுலேருந்து இதில் ஒரு மீடியம் சைஸ்க்கு உருண்டை எடுத்து தேய்ச்சி எடுக்கலாம். ஏன்னா நம்ம இதை அப்படியே ஃபுல்லாக தேய்ச்சி அப்படியே யூஸ் பண்ண போகிறதில்ல, இதை நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஒரு மீடியம் திக்னஸில் எடுத்துக்கலாம். ரொம்பவும் மெலிசாக எடுத்தோம்னாக்கா நம்ம அதுக்குள்ளே ஃபில்லிங்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஷேப்பு, இந்த மோமோஸ் ஷேப் பண்ணும்போது ரொம்பவே மெலிசாக வரும். இந்த திக்னஸில் இருக்குது. இப்போ இதை நாம் மோமோஸ் மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். நடுவில் அந்த ஃபில்லிங்ஸ் வச்சுருவோம். சுற்றி அந்த மசாலா ஆகக்கூடாது. இப்போ ஓரங்கள் பார்த்திங்கனாக்கா இந்த நம்ம சாரீக்கு எப்படி ஃப்ளீட்ஸ் வைப்போமோ அதே மாதிரி குட்டி குட்டி ஃப்ளீட்ஸாக இந்த மாதிரி அப்படியே வச்சுட்டு வரலாம். யார் யாருக்கு எப்படி எப்படி மோமோஸ் டிசைன் தெரியுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது ஏதோ எனக்கு தெரிஞ்ச டிசைன் நான் அப்படியே வச்சுட்டு வரேன். இதை பாருங்கள், அப்படியே இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் ஒரு பக்கம் மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நடுவில் அந்த ஃபில்லிங்ஸ்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நல்லா உள்ளே அழுத்தி விட்டுட்டு அந்த எட்ஜஸ் எல்லாத்தையும் நல்லா அழுத்தி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த ஃப்ளீட்ஸு தனியாக தெரியக்கூடாது. எல்லாத்தையும் மொத்தமாக ஒன்றா சேர்த்து ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பார்க்க நல்லா இருக்குது. இதே மாதிரி மற்ற மோமோஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸ்டீமரும் ரெடியாக இருக்குது. இதில் நாம் ரெடி பண்ண அந்த மோமோஸை வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போதும், அதுவே அதிகம். மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தாக்கா நம்மளோட ஸ்பைசி க்ரீன் வெஜ் மோமோஸ் நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பசங்க உள்ளே இருக்க அந்த ஃபில்லிங்ஸ் வந்து பிடிக்குமோ இல்லையோ தெரியாது, ஆனால் இந்த கலருக்காகவே விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி செய்து தரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வாங்கி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்களும் இந்த கலர்ஃபுல்லான நல்ல ஹெல்த்தியான ஸ்பைசி க்ரீன் வெஜ் மோமோஸை கூடவே நல்ல அந்த ஸ்பைசியான ரெட் சாஸோட இல்லாட்டி ரெட் சட்னி ஒயிட் சட்னியோட வச்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.